ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை அரைச்சிட்டு பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, சோம்பு, லவங்கப்பூ, இலை இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃப்ரை ஆனோடனே பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபுல் இந்த டிஷ்ஷுக்கு ஃபுல் காரமே இந்த பச்சை மிளகா தான். பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அது கூட வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயத்தெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாலோடையே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையே நம்ம அரிசி எடுத்த அளவுக்கு அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கொதிக்க கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வரும்போது அரிசி ஆட் பண்ணலாம். நான் இதுக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். தேங்காய் சாதத்துக்கு பச்சரிசி ஆட் பண்ணோம்னா நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போது அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. அரிசி எடுத்து ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் போட்டு இறக்கணும்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அரிசி போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா மூடிட்டு ப்ரெஷர் போடலாம். வந்து பார்த்திங்கன்னா மேலே ஆவி வர ஸ்டேஜில் ப்ரெஷர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இது லன்ச் பாக்ஸுக்கு கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட எந்த சைட் டிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.